நண்பர்களுக்கு வணக்கம். நான் ettiyappacholan. திமுகவை காப்பி அடிக்கும் விஜய் அரசியலில் இன்னொரு அபசகுனம். திமுக எப்படி 75 ஆண்டு காலமாக தமிழகத்தில் பயணிக்குதோ அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களும் கட்சியை ஆரம்பித்து விட்டு அப்படியே பயணிக்கிறாருங்க. தமிழகத்தில் திமுக இருக்கின்ற போது அதே மாதிரியான இன்னொரு கட்சி தமிழகத்துக்கு ஏன் தேவைப்பட போகுது? ஏன்னா திமுக ஓட்டு போட்டு போகலாமே, அதே மாதிரி இன்னொருத்தர் எதற்காக அரசியல் களத்துக்கு வரணும்? கொஞ்சம் யோசிங்க. மக்கள் என்ன நினைப்பாங்க? திமுகவுக்கு மாற்று, அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற விஜய் திமுக மாதிரியே அரசியல் நகர்த்தினா அப்புறம் மக்கள் நடிகர் விஜயை ஏன் ஆதரிக்க போகிறாங்க? ஒருவேளை திமுகவுடைய அரசியல் தெரியாமல் புதுசாக அரசியல் களத்துக்கு வரக்கூடிய புதிய வாக்காளர்கள் வேண்டுமானால் நடிகர் விஜய் அவர்களை ஆதரிக்கலாம். ஆனால் திமுக பற்றி தெரிந்தவர்கள் அதே பாணியில் வருகின்ற நடிகர் விஜயை வரவேற்பார்களா, ஆதரிப்பார்களா? சத்தியமாக ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுக மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு? ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு குறுநில மன்னர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் அவங்க பையனுங்க மட்டும்தான் அந்த கட்சியில் கோல் வச்சுவாங்க. அடுத்தது வேற யாரும் அந்த கட்சியில் வளர முடியாது. ஃபர்ஸ்ட் திமுக மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதே மாதிரி அண்ணாவுக்கு பிறகு அந்த கட்சியில நம்ம கலைஞர் அவர்கள் வந்தார். கலைஞருக்கு பிறகு நம்ம ஸ்டாலின் ஐயா, அதற்கு பிறகு உதயநிதி, அவ்வளவுதானுங்களே. அதற்கு பிறகு யாரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? அதே மாதிரி தானே நடிகர் விஜய் அவர்களையும் பார்ப்பாங்க இன்னைக்கு அரசியல் களத்துல. அது மட்டும் கிடையாதுங்க, திமுக மீது இருக்கக்கூடிய ஊழல் புகார் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அடாவடிகள், அக்கிரமங்கள், கட்ட பஞ்சாயத்துக்கள், திருடுகள், அதோட எதிர்கட்சிகளை உடைக்கிறது, இப்படி ஏகப்பட்ட சித்து வேலைகள் அத்தனையும் திமுக மீது குற்றச்சாட்டுகளாக இருக்கும்போது அது மாதிரியே இவரும் அரசியல் களத்துல அடியெடுத்து வைக்கிறாருன்னா மக்கள் யாராவது விஜய் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா? எங்கப்பா திமுக மீது அவர், எங்கப்பா திமுக மாதிரி அவர் பயணிக்கிறாரு, அவரு நான் திமுகவுக்கு மாற்றாதான் வரேன்னு சொல்லியிருக்கிறாரப்பா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. திமுக இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்காது. அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களுக்கும் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. ஏப்ரல் 14ஆம் தேதி வருடப்பிறப்பு போச்சு, வாழ்த்து தெரிவித்தாரா? கிடையாது. லேட்டஸ்டாக விநாயகர் சதுர்த்தி போச்சு, வாழ்த்து தெரிவிச்சாரா? கிடையாது. அப்படின்னா திமுக என்ன பண்ணுதோ அதே மாதிரி தானே இவரும் பண்றாரு. இப்போ திருந்த வேண்டியது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நடிகர் விஜய் கிடையாது. ஏன்னா நான் திமுக மாதிரியே தான் வந்திருக்கிறேன் அப்படின்றத அவர் காட்டிட்டாரு.
அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இருக்குது. அப்போ திருந்த வேண்டியது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்துக்கள் தான். ஏன்னா திமுகவை ஏற்கனவே பார்த்துட்டோம், இந்து விரோத செயல்களில் திமுக எந்த அளவுக்கு ஈடுபடுகிறது என்று சொல்லிவிட்டு இப்ப விஜயும் அதே மாதிரி வராருன்னா விஜயை திருத்த வேண்டிய வேலை நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா விஜய் திருந்துவாரா? பல கோடி ரூபாய் முதலீடு போட்டுட்டு அந்த முதலீடை எப்படி எடுக்கணும்னு தான் ஆசைப்படுவார். அதனால அடா இங்க பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் நம்முடைய படத்தை பார்க்குறாங்க, இத்தனை நாளும் பார்த்தவங்க அவங்க தான், இனிமே ஒரு படம் வரப்போகுது, அந்த படத்தையும் அவங்க தான் பார்க்க போறாங்க. அரசியலுக்கு வரோம், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் ஓட்டு போட்டால் தான் நம்ம வெற்றி பெற முடியும், சிறுபான்மைகள் மட்டும் ஓட்டு போட்டால் போதாது. அதனால இந்துக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கும் அப்படின்னு அவர் திருந்த போறாரா? நிச்சயமா கிடையாது. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஏமாளிகள், அவன் ஒற்றுமையாக போறது கிடையாது. ஆனா ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும்னா நீ மத வெறியண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முத்திரை குத்துவாங்க. ஒரு இந்து தன்னை இந்துனே காட்டிக்க மாட்டான், அது இன்னும் ஒரு கேவலமான சொல்லுன்னு அவனுக்குள்ள எண்ணம். ஆனா ஒரு இஸ்லாமியரா இருந்தா அவருடைய அடையாளத்துடன் இருப்பார், தொப்பி போட்டுட்டு இருப்பாரு, லுங்கி கட்டிட்டு இருப்பாரு, தாடி வச்சுக்கிட்டு இருப்பாரு, 5 வேளை தொழுவாரு. ஆனா அவருடைய சம்பிரதாயத்தை அவர் ஒரு காலம் மறைக்கவே மாட்டார். நான் இஸ்லாமியனாக இருக்கிறேன், என்னை இஸ்லாமியனாக ஏற்றுக்கொள்றதா இருந்தா நான் உனக்கு ஓட்டு போடுறேன், என்னுடைய அடையாளங்கள்லாம் மறைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உன்னை ஆதரிக்கணும்னா அப்படி ஒரு ஆதரவு தேவையில்லை, நீ என்னை வந்து ஆதரிக்க வேண்டாம் அப்படின்னு இஸ்லாமியன் சொல்லுவான். கிறிஸ்துவனும் அப்படிதான், நான் கிறிஸ்துவனா இருக்கிறேன் பாரு, அப்படியே ஏற்றுக்கு தந்தா ஏத்துக்க, அதுக்காக என்னுடைய மத அடையாளங்களை தொலைச்சிட்டு மறைச்சிட்டு விஜய் விஜய் வாழ்க அப்படின்னு கோஷம் போட மாட்டேன். கிறிஸ்துவனாகவே ஏத்துக்கிறியா அப்படின்னும் போது விஜய் ஏத்துக்கிறார். ஆனா இந்துக்கள் மட்டும்தான் மத சார்பின்மை என்ற போர்வையில இந்துக்களாக இல்லாம தலையில, அதாவது நெத்தியில பொட்டு இருக்காது, கழுத்துல கொட்டை இருக்காது, எதுவுமே இருக்காது, பிளாங்கா போவான். கொஞ்சம் இந்து அடையாளங்கள் கொஞ்சம் இருக்கட்டுமாடா, சாமி கும்பிடண்டா, ஏன்டா உன் பிள்ளைக்கு நம்முடைய பண்டிகைகளை சொல்லி கூடண்டா, நம்முடைய பாரம்பரியத்தை சொல்லக்கூடண்டா. அடுத்தவனை ஏய்ப்பது கிடையாது, அடுத்தவனை குறை சொல்றது கிடையாது, அடுத்தவனை திட்டுறது கிடையாது, அடுத்தவனுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது கிடையாது, அடுத்தவனை மதமாத்துறது கிடையாது, அடுத்தவனுடைய பண்டிகையை கேவலப்படுத்துறது கிடையாது, அடுத்தவனுடைய கோயிலை கல் மண் காற்று அப்படின்னு சொல்றது கிடையாது. எப்பவுமே சரி இந்து இந்தாவே இருக்கிறான். ஆனா அடுத்தவனுடைய நம்பிக்கையும் மதிக்கிறான், அடுத்தவனுடைய கடவுளையும் கடவுளுன்னு சொல்றான். இந்த மாதிரியான வெளிப்படையான மத சார்பின்மை கொண்ட இந்து இந்த உலகத்தில் இருறா அப்படின்னு சொன்னா அவனுக்கு இன்னும் ஒரு அவமானமா இருக்குது. ஒருவேளை திராவிட கட்சிகள் பொறுத்த வரைக்கும் இந்துனா திருடன், இந்துனா மத வெறியன், இந்துனா சாதி வெறியன், இந்துல இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வை உருவாக்குனாங்க, இந்து மதம் தான் ஏற்றத்தாழ்வை கற்பித்தது, இந்து மதம் தான் பல பேரை ஒடுக்கிச்சு, மதத்தின் பெயரால தான் அவங்களெல்லாம் அடிமையாக்கி வச்சிருந்தாங்க, பல பேருடைய உரிமை மறுக்கப்பட்டது, பல பேருடைய நிலங்கள் பறிக்கப்பட்டது, எல்லாம் இந்து மதத்தினாலதான் அப்படின்னு சொல்லி சொல்லியே பழமைவாதம் கொண்டது, மூட நம்பிக்கை கொண்டது, பெண்ணடிமைத்தனத்தை ஊக்குவித்தது, அது உடன்கட்டை ஏறுதல்ல இருந்து ஒட்டுமொத்தமாக அடித்தட்டு மக்களை அழித்து வைத்திருந்தது இந்த இந்து மதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியே 100 ஆண்டு காலம் திராவிடங்கள் கற்பித்ததுனால என்னவோ தெரியல, இந்து தன்னை இந்துவாவே காட்டிக்க மாட்டான்பா. அவனுக்கு அதுல என்ன சிக்கல் இருக்குன்னே எனக்கு தெரியல. அதனால தான் நடிகர் விஜய் அவர்களும் இன்னைக்கு வந்து ஓணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். கேரளாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய விஜய் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களாகிய இந்துக்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல. என்னப்பா இது, இங்க இருக்கிற ஓட்டு போட போறது கிடையாதா? அப்ப இந்துக்களுடைய வாக்கு வேணாவா அப்படின்னு பல ஆண்டு காலமாக வந்து திமுக கிட்ட கேட்டாச்சு. ஆனா தொடர்ச்சியாக திமுக வெற்றி பெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதனால இங்க இந்து வெறுப்பையோ இல்ல இந்துக்கள் புறக்கணிப்பையோ நாம கையில் எடுத்தோம்னா நாம வெற்றி பெறலாம், அரசியல் களத்தை நிலைத்து நிற்கலாம் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் முடிவு பண்ணிட்டார். அதனால தான் இன்னைக்கு ஓணத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளுக்கும் நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. ஸோ திமுக இன்னைக்கு என்னவெல்லாம் செஞ்சிச்சோ, இல்லை நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்திருக்காரு மலையாளத்திலேயே. ஆனா இவங்க தான் தமிழகத்துல இருமொழி கொள்கையாம், தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான். ஆனா முதல்வரே வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது மொழியாக ஓணத்துல வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதோட போச்சுன்னா திமுக தொடங்கின அண்ணா அவருடைய பிறந்த நாள், அதற்கு வாழ்த்து தெரிவிச்சு 75வது பவள விழா லோகோவை அவங்க கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் திறந்து வச்சிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர் ஐயா. திமுக இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறதோ அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களும் பண்ணியிருக்கிறாரு. திமுகவை காப்பி அடிச்சவங்க அரசியல் களத்துல யாரும் நிலைத்தது கிடையாது. அதனால இன்னைக்கு திமுக மாதிரியே இந்துக்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்காம தமிழகத்துல மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற விஜய்க்கு ஒரு அபசகுனம் தான். ஏன்னா திமுக மாதிரியே மதிமுக பிரிஞ்சு போச்சு, உருப்பட்டவே இல்லை. அதற்கு பிறகு பல பேரை சொல்லலாம், கமலஹாசன் வந்தார், வேலைக்கே ஆகலை. இப்படி பல கட்சிகளும் திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாடலாக அவங்கள மாதிரியே பேசிட்டு இருந்தவங்க அரசியல் களத்துல நிலைத்ததே கிடையாது. ஆனா திமுகவுக்கு மாற்று, திமுக தான் எதிரி, திமுக இந்த மண்ணிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும், திமுக தீய சக்தி உடவே மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருந்த அதிமுக தான் இந்த தமிழகத்துல 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்குது. திமுகவுக்கு மாற்றாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், நீண்ட காலம் நிலைத்திருக்கின்றார்கள். அதனால திமுக மாதிரியே நடிகர் விஜய் வர்றது, திமுக மாதிரியே நடந்து கொள்வது, முதலடி எடுத்து வைக்கின்ற பொழுது நம்ம நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு அபசகுணம் தான். திமுக தான் இருக்குதே, நீ என்னத்துக்கு வா எனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நிச்சயமாக விஜய் அவர்களை ஆதரிக்க மாட்டாங்க. நான் திமுகவுக்கே ஓட்டு போட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கே ஓட்டு போடுவாங்க. அதனால மாற்றம் என்றால் ஒட்டுமொத்தமாக மாற்றமா இருக்கும். இப்போ சீமானை பாருங்க, திமுகவுக்கு மாற்று, திமுகவை தான் கடுமையா எதிர்க்கிறாரு, திமுகவை தான் விமர்சனம் பண்றாரு, திமுக கிட்ட இருந்து தான் வாக்குகளை பிரிக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய வளர்ச்சி படிப்படிப்படியாக 8.5% தொற்றுக்குது. ஆனா திமுக மாதிரியே கொள்கை, திமுக மாதிரியே பயணம், திமுக மாதிரியே சிறுபான்மை ஆதரவு, பெரும்பான்மையை கண்டுக்கிறது கிடையாது. திமுக மாதிரியே இந்துக்கள் வெறுப்பு, திமுக மாதிரியே மோடி இருக்கார்ல, மோடி எதிர்ப்பு, இப்படி ஒட்டுமொத்தமாக திமுக மாதிரியே அரசியல் களத்துல பயணித்தவங்க நிறைய பேர் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க. பல நடிகர்களும் அந்த நடிகர்கள் நிலைத்ததாக சரித்திரமே இல்லை. திமுகவுக்கு ஆதரவா திமுக மாதிரியே நடந்து கொண்டவங்க கடைசியில திமுக கிட்டேயே வந்து கூட்டணி வச்சாங்க. அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா காணாம போயிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் திமுக எதிராக வந்தார், திமுகவே கடைசி வரைக்கும் எதிர்த்தாரு. ஆனா அவரு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் உயர்ந்தாரு. ஆனா இந்த சமீப காலத்துல அதிமுகவை தாண்டி எத்தனையோ பேர் கட்சி தொடங்கியிருக்காங்க. நடிகர் விஜய்க்கே தெரியும், பல பேர் கட்சி தொடங்கியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் கேப்டன் விஜயகாந்த் அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்களா? ஆனா கேப்டன் விஜயகாந்த் மட்டும் உயர்ந்திருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பை கையில் எடுத்தார். அது மாதிரி விஜயகாந்த் அவர்களும் உயர்ந்ததுக்கு காரணம் திமுக எதிர்ப்பு. விஜய் அவர்களும் திமுக எதிர்ப்பு வந்தாருன்னா உயர்வாரு. திமுக எதிர்ப்புக்கென்று ஒரு வாக்கு இருக்கிறது. ஆனா ஒரு கட்சிக்கு மாற்றா வரலன்னு வச்சுங்களேன், ஒரு கட்சிக்கு மாற்றா வரலன்னா திமுக மாதிரியே வந்தாருன்னா திமுக இருக்குதே, அதுக்கு திமுகக்கே நான் ஓட்டு போட்டு போனேன், நான் என்னத்துக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நிச்சயமாக நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் புதியவராக அரசியல் களத்துக்கு வந்து திமுக பாணியை கடைபிடிப்பது தவறான செயல். நடிகர் விஜய் அவர்கள் நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்டிருப்பாரு. அந்த ஆலோசனையில திமுகவை ஒழிக்கணும்னா நாம திமுக மாதிரியே நடந்துக்கணும் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா என்னவோ தெரியல. இல்லைன்னு வச்சுங்களேன், எதிரி எடுக்கின்ற ஆயுதத்தை நம்மளும் எடுக்கணும்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா என்னவோ தெரியல. இன்னைக்கு ஓணத்துக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு, அண்ணா பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றாரு. அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் இந்து வெறுப்பாக இருக்கிறது. ஏன்னா நான் கூட நினைச்சேன், கட்சி தொடங்கியிருக்காருப்பா மனுஷன், நிச்சயமாக அவர் இந்துக்களை வெறுக்க மாட்டார்ப்பா. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுறது, அந்த படம் ரிலீஸுக்கே வந்து சாய்பாபா கோயிலுக்கு தனி விமானத்துல போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காருப்பா சீரடிக்கு. அதனால இந்து வெறுப்பு இருக்காதுப்பா, திமுக மாதிரி இருக்க மாட்டாங்கப்பா. ஒருவேளை அதிமுக மாதிரி எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து தெரிவிப்பாங்கப்பா. அதனால இவங்க வேண்டப்பட்டவங்க இவங்க வேண்டப்படாதவங்க அப்படின்னு பாகுபாடு பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சோம். ஆனா இந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவித்தா நடிகர் விஜய் அவர்களை இந்து முத்திரை குத்திருவாங்க, ரெண்டாவது, சிறுபான்மையர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் விஜய் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, சிறுபான்மையர் கோபம் அடைவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்து புறக்கணிப்பை கையில் எடுத்து யாரையோ திருப்திப்படுத்த இன்னைக்கு திமுக மாதிரியே செயல்படுகின்றார் நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள். ஸோ ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் இருந்தாருன்னா அது நிலைக்காது, அதோட போச்சுன்னா மக்களுடைய ஆதரவை பெறாது. அதனால நடிகர் விஜய் அவர்கள் திமுக சாயலில் பயணிப்பது அவருடைய அரசியல் களத்துக்கு நல்லது கிடையாது, நீண்ட நாள் நீடிக்காது. அதனால பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னா இந்துக்கள் மட்டும் சமம் கிடையாதா? அப்போ எல்லா உயிர்களையும் ஒன்னா நினைக்கிறதா இருந்தா எல்லாரும் பிறப்பால் சமம் என்றால் இந்துக்களுக்கு ஏன் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது நடிகர் விஜய் கிட்ட தான் கேட்கணும். விஜய் இதெல்லாம் சொன்ன பிறகு திருத்திக் கொள்வாரா? இல்லை யாராவது வந்து எப்பா திமுக மாதிரியே இருக்கிறோம்பா நம்ம திருத்திக்கணும்பா அப்படின்னு சொன்னா திருத்திக்க போறாரா? திருத்திக்க மாட்டார். அப்ப திருந்த வேண்டியது யாரு? நம்ம தான். ஏன்னா நம்மளை மதிக்காதவங்களுக்கு நாம ஏன் மதிச்சு ஓட்டு போடணும்? திமுக கூட ஆட்சியில் இருந்திருக்குது, எதனா ஒன்று ரெண்டு நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடலாம்டா கூட ஓட்டு போடலாம். ஆனா விஜய் அவர்கள் இப்பதான் வராரு, அவருக்கு நம்ம தான் காசு கொடுத்தோம், நம்ம தான் முண்டி அடிச்சுக்கின்னு தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தோம், நாம தான் பாலாபிஷேகம் பண்ணோம், நாம தான் போஸ்ட் ஓட்டினோம், நாம தான் விஜய் வாழ்க என்று சொன்னோம், நாம தான் விஜய் அவர்களுக்கு இப்போ நிறைய செலவு பண்ணியிருக்கிறோம், விஜய் கிட்ட இருந்து நம்ம எதையுமே பெறவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆரம்ப காலகட்டத்திலேயே விஜயிடம் இருந்து நம்ம ஒதுங்கி நின்னோம்னா விஜய் உணர்ந்து கொள்வாரு. சிறுபான்மையர்கிட்ட இருக்கின்ற ஒற்றுமை தானே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து இந்துக்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்க கூடாது என்ற மனநிலையை உருவாக்கி இருக்குது. அதே மாதிரி இந்துக்களும் ஒற்றுமையா இருந்தோம்னா நிச்சயமாக அவரும் ஆஹா வேலைக்கு ஆகாது, சிறுபான்மையரை மட்டும் குஷிப்படுத்தினா போதாது, பெரும்பான்மையும் குஷிப்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு நிச்சயமா உணர்ந்து கொள்வாரு. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா விஜய்க்கு புரிய வைக்கின்ற வேலை நம்மளது கிடையாது. ஆனா என்னை பார்க்கின்ற இல்லை இந்து அப்படின்னு அடையாளத்துடன் வந்து கோயிலுக்கு போகின்ற சம்பிரதாயத்தை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும் யோசிங்க. ஆரம்பத்திலேயே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வாழ்த்தும் சில பேருக்கு புறக்கணிப்பும் செய்கிறவர் ஆட்சிக்கு வந்தா எந்த வித பாகுபாடும் இல்லாம ஆட்சி நடத்துவாரா? எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்துடன் பார்ப்பாரா? எல்லோருக்குமான மரியாதையை கொடுப்பாரா அப்படின்றத இந்துக்கள் ஆகிய நீங்க தான் புரிஞ்சுக்கணும். திமுக கிட்ட இருந்து ஏகப்பட்ட புறக்கணிப்பை பார்த்த நாம விஜய் கிட்டையும் அதை அனுபவிக்கணுமா? நடிகர் என்றாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதாவது எட்டி பிடிக்க முடியாத உயரத்தில் இருக்கிறவங்க, ஒரு தெய்வம் மாதிரி கொண்டாடுகின்ற நம்முடைய இந்துக்கள் திருந்தணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம இந்த உலகத்துல காணாம போயிடுவோம், வழி எதுதான் வாழும் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. சரி, நீண்ட நேரம் நான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எத்தனை வார்த்தைகள் கொட்டி தீர்த்தாலும் எத்தனை முறை சொல்லியே உங்களுக்கு காட்டினாலும் நம்ம திருந்த போறது கிடையாது.
நமக்கு விஜய் பிடிச்சிட்டாரு, அவர் நல்லவரா கெட்டவரா என்று ஆராய்வதே கிடையாது. விஜயும் பல கோடி பேர் இந்துக்கள் நம்மளை பின்தொடர்றாங்க அப்படின்னு அவரும் ஒரு சுய பரிசோதனை செய்ய போறதில்ல. கடைசி வரைக்கும் நம்ம ஏமாளிகள் தான். சரி நண்பர்களே, இவ்வளவு நேரம் பார்த்தவர்களுக்கு நன்றி.